Hello friends, welcome to Kala's Food Hub. இன்றைக்கி நம்ம சேனலில் கேப்பக்கூழ் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். கேப்பக்கூழ் செய்கிறதுக்கு கேப்ப மாவு 1 கப் எடுத்து வச்சுருக்கிறேன். இது வந்து புளிச்ச தண்ணி. புளிச்ச தண்ணி எப்படி செய்கிறதுனா, நேற்று வடித்த சாதத்தில் உள்ள வடிகஞ்சியில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி ஒரு கல்லுப்பு போட்டு வச்சுருக்கிறேன். 1 கப் கேப்ப மாவில் 1 கப்பு புளிச்ச தண்ணி ஊற்றி மாவை நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். இன்னும் ஒரு அரை கப்பு புளிச்ச தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கலாம். அளவுகள் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. கூழ் காய்ச்சறதுக்கு அடுப்பில் ஒரு சட்டி வச்சு இந்த கப்பில் 1.5 கப்பு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒலை காயட்டும். உப்பு போட்டுக்கலாம். ஒலை நல்லா கொதிச்சிருச்சு. அடுப்பை சிம்மில் வச்சுட்டு கரைச்ச மாவை ஊற்றி கிளறிக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா கிளறி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். உங்ககிட்ட புளிச்ச தண்ணி இல்லைன்னா மாவை மோர் ஊற்றி கரைச்சிக்கோங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கையில் தண்ணி தொட்டுக்கிட்டு கூழ் வெந்துருச்சான்னு பார்க்கலாம். கையில் ஒட்டவே இல்லை, கூழ் நல்லா வெந்துருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். கூழ் மேலே லைட்டாக தண்ணி தெளித்து வச்சுக்கலாம், அப்போ தான் ஆடப்படியாமல் இருக்கும். கூழ் நல்லா ஆறிடுச்சு. இதில் கொஞ்சம் எடுத்து வேறு பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். தயிர் கொஞ்சம் ஊற்றிக்கலாம். உப்பு கொஞ்சம் போட்டுக்கலாம். இதை நல்லா பிசைஞ்சுக்கலாம். நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நல்லா கரைச்சிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா கரைச்சாச்சு. சுவையான கேப்பக்கூழ் ரெடி. அடிக்கிற வெயிலுக்கு இந்த மாதிரி செஞ்சு குடிச்சிங்கன்னா நல்லா குளு குளுன்னு இருக்கும். கூழ் கடிச்சுக்கிறதுக்கு கருவாடு பொரிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். கூழ் வடகம், மோர் மிளகா, சுண்ட வத்தல் எல்லாமே வறுத்து வச்சுருக்கிறேன். கூழுக்கு இந்த சைடிஷ் எல்லாமே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் இதே மாதிரி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.